திருச்சி திருவெறும்பூர் அருகே 3 லட்சம் ரூபாய் நோட்டுகளால் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ பாலநாகம்மாவை ஆச்சரியத்துடன் பார்த்து தரிசனம் செய்த பக்தர்கள். ஆடி மாதம் துவக்கத்திலிருந்து பல்வேறு கோவில்களில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வந்தன. இதுபோன்று அம்மன் ஆலயங்களிலும் நாள்தோறும் சிறப்பு நிகழ்ச்சிகள், சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வந்தன. இந்த நிலையில் ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை என்பதால் அனைத்து கோவில்களிலும் சிறப்பு விசேஷ பூஜைகள் இன்று நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் அருகே மேல கல்கண்டார் கோட்டை விவேகானந்தர் நகர் பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ பாலநாகம்மா ஆலயத்தில் காலை முதல் சிறப்பு விசேஷ பூஜைகள் நடைபெற்றன. அங்கு ஆலயத்தில் உள்ள ஸ்ரீ பாலநாகம்மா சிலைக்கு 500, 200, 100, 50, 20 ரூபாய் நோட்டுகள் என 3 லட்சம் ரூபாய் நோட்டுகளால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு விசேஷ பூஜைகள் நடைபெற்றன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ பாலநாகம்மாவை தரிசனம் செய்து ரூபாய் நோட்டுகளால் அலங்கரிக்கப்பட்ட பாலநாகம்மாவை ஆச்சரியத்துடன் பார்த்து சென்றனர்.